டியர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்ல மழை காலம், மழை வருமானு எல்லாம் எதிர்பார்க்குறாங்க. எல்லாருக்கும் மழையும் வேண்டியிருக்கு. ஆனால் மழை வந்தால் வெள்ளம் வந்துருமோன்னு ஒரு பயம் இருக்குது. அது வந்து சென்னை வாசிகளுக்கே உரித்தான இது. மற்ற இடங்களெல்லாம் வந்து தண்ணி வந்தால் ஓடி போயிடுது. ஆனால் மெட்ராஸில் அங்கங்கே தேங்கி பெரும் குழப்பத்தை உண்டாக்குறது. அதனால ஜனங்க வந்து மழைனாலே இப்போ பயப்படுறாங்க. இதில் என்னன்னாக்கா, இப்போ ஒரு சின்ன வேலைக்காரர்கள் எப்படி இருக்காங்க, சில வேலைக்காரர்கள், அதாவது இன்டெலிஜென்ட் ஒர்க்கர், அப்புறம் ஹார்ட் ஒர்க்கர், ரெண்டு பேர் இருக்காங்க. சில பேர் வந்து நல்லா வேலை செய்வாங்க, கஷ்டப்பட்டு வேலை செய்வாங்க. என்ன அவங்களுக்கு என்ன வேலை சொல்கிறோமோ அதை க்ளீனாக செய்வாங்க. ஆனால் புத்திசாலி வேலைக்காரங்க இருப்பாங்க சில பேர். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த வேலையை நுணுக்கமாக செஞ்சு அதில் இருக்கிற நிறை குறையெல்லாம் சேர்த்து அந்த வேலையை திறம்பட செய்வாங்க. இப்படிப்பட்ட ஒரு கதை தான் கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. இப்போ என்ன பண்றாங்கன்னா, ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல வந்து மெயின் பிஸ்னஸ் வந்து என்னன்னா மீன் பிடிக்கிறது தான். இந்த மீன் பிடிக்கிற பிஸ்னஸ்ல என்ன இருக்கும், அங்கெல்லாம் நிறைய படகு இருக்கும். அதனால என்ன பண்ணாங்க, ஒருத்தர் ஒரு நம்ம பெரிய நம்ம ஓனர் இருக்காரு, அவருக்கு வந்து படகு, பெரிய படகு இருக்கு, அதுக்கு வந்து பெயிண்ட் அடிக்கணும். அதை வந்து ஒருத்தர்கிட்ட கொடுத்தாங்க. ஒரு ஆள், அவர் வந்து குட் பெயிண்டர் அப்படின்னு வச்சுக்கலாம், அவர் பேர் முருகன் வச்சுக்கலாமே. அவர் வந்து ப்ரஷ் பெயிண்ட்டு எல்லாம் எடுத்துன்னு வந்தார். எல்லாம் கொண்டு வந்து படகு உரிமையாளர் கொண்டது போ கேட்டுக்கொண்ட போல நல்ல பிரகாசமாக நல்ல கலர். அவர் கேட்டாராம் ஓனர், எனக்கு நல்ல டார்க் ரெட் கலரில் பிரைட்டாக அடிச்சு கொடுங்க அப்படின்னு சொன்னார். பெயிண்ட் அடிச்சு கொண்டுச்சு என்ன பண்ணாராம், அந்த படகுல வந்து சின்ன ஓட்டை இருந்தது. அதை வந்து அந்த பெயிண்ட் அடிக்கிறவர் பார்த்தார். உடனே என்ன பண்ணாரு, அந்த ஓட்டையை வந்து சரிவர வந்து அடைச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த பெயிண்டை அடிச்சுட்டு போயிட்டார். வேலை முடிஞ்சதும் அவர் தனக்குரிய கூலியை வாங்கிட்டு போயிட்டார். அடுத்த நாள் வந்து படகோட உரிமையாளர் வந்தார். அந்த பெயிண்டரின் வீடு தேடி வந்து ஒரு பெருமதிமிக்க பணம் பணத்தை கொடுத்தாரு. அவர் ஏற்கனவே கூலியாக வழங்கிய தொகை பார்க்கல, அது பல மடங்கு அதிகமாக இருந்தான். பெயிண்டருக்கோ அதிர்ச்சி ஆயிடுச்சான். நீங்க நாங்க ஏற்கனவே பேசிய கூலி தான் தந்துட்டீங்களே, எதற்காக மீண்டும் இவ்வளவு பணம் தருகிறீர்கள் என்று கேட்டார் இந்த பெயிண்டர். இல்லை, இது பெயிண்ட் அடித்ததற்காக அல்ல, எங்கள் உயிரை காப்பாற்றியதற்காக. நான் வந்து உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க யாரோ உயிரை காப்பாத்தினா இல்ல உங்க உயிரை காப்பாத்தினா என்ன சொல்றீங்க நீங்க? இல்ல, நீங்க படகுல இருந்த ஒரு ஓட்டைய நீங்க பெயிண்ட் அடிக்கும் போது அடைச்சிருக்கீங்க என்றார் சொன்னார். இல்ல சார், அது ஒரு சின்ன வேலை, அதற்காக இவ்வளவு பெரிய தொகை பணத்தை தருவதெல்லாம் நியாயமாகாது. தயவு செய்து இந்த காசோலையை நீங்க எடுத்துன்னு போயிடுங்க, இந்த கேஷ் எடுத்துன்னு போயிடுங்கன்னு சொன்னார் போயிட்டார். இல்ல டியர் ஃப்ரெண்ட், உங்களுக்கு விஷயம் புரியல, நடந்த விஷயத்த சொல்றேன் கேளுங்க.
நீங்க வந்து பெயிண்ட் அடிச்சுட்டு போயிட்டீங்க. நான் உங்களை படகு பெயிண்ட் அடிக்க சொல்லும்போது அதிலிருந்து ஓட்டையை பத்தி இருக்கிறத சொல்ல மறந்துட்டேன். பெயிண்ட் அடிச்சுட்டு நீங்களும் போயிட்டீங்க. அது காஞ்ச பிறகு என் பிள்ளைங்க என்னை கேட்காமையே படகை எடுத்துக்கொண்டு மீன் பிடிக்க போயிட்டாங்க. படகில் ஓட்டை இருந்த விஷயம் அவர்களுக்கு தெரியாது. நான் அந்த நேரத்துல அங்க இருக்கல. நான் வந்து பார்த்தபோது படகு காணோம். படகில் இருந்த ஓட்டை இருந்த ஓட்டையே நானும் மறந்துட்டேன். அப்போதுதான் எனக்கு நினைவு வந்தது. பதறி போயிட்டேன். கரையை நோக்கி ஓடினேன். ஆனால் என் பிள்ளைகளோ மீன் பிடித்துவிட்டு சந்தோஷமாக திரும்பி வந்தார்கள். அந்த கணம் வந்து எனக்கோட மகிழ்ச்சிக்கு ஒரு அளவில்லாம இருந்தது. உடனே படகில் ஏறி அந்த ஓட்டையை பார்த்தேன். ஆனா அது நேர்த்தியாக அடைக்கப்பட்டிருந்தது. இப்பொழுது செல்லுங்கள், நீங்கள் செய்தது விலை மதிப்பற்ற ஒரு செயல். நீங்க வந்து என்னோட பிள்ளைகளோட விலை மதிக்காத உயிர்களை எல்லாம் காப்பாத்திருக்கீங்க. உங்களுடைய இந்த சிறிய நற்செயலுக்காக என் உயிர், என் குடும்பத்தின் உயிரை காப்பாற்றுவதற்காக எவ்வளவு பணம் தந்தாலும் அதற்கு ஈடாகாது என்றார். இதுல இருந்து என்ன தெரியுது? யாருக்கு என்ன எப்படி எல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. நமக்கு சந்தர்ப்பம் கிடைப்போதெல்லாம் பிரதிபலன் பாராமல் உதவுவோம். பிறர் கண்ணீரை துடைப்போம். நம் கண் முன்னே தெரியும் ஓட்டைகளை கவனமாக அடைப்போம். அப்பொழுது நமது ஓட்டைகளை அடைப்பதற்கான மனிதர்களை இறைவன் அரியாபுரத்திலிருந்து நம்மிடம் கொண்டு வந்து சேர்ப்பான். இதுதாங்க புத்திசாலி வேலைக்காரன், ஹார்ட் ஒர்க்கர். இப்ப நீங்க ஒரு சாதாரண ஒரு வேலைக்காரங்கிட்ட கொடுத்துருந்தா அவன் என்ன பண்ணிருப்பான்? ஜஸ்ட் பெயிண்ட் அப்படியே தடவிட்டு கூலி வாங்கிட்டு போயிருப்பான். இவன் வந்து இன்டெலிஜென்ட் இன்டெலிஜென்ட் அது இல்லாம பிரதிபலன் பாராம அந்த ஓட்டை இருக்கே அவர் காமிச்சு இதை வச்சு இதை அதிக பணம் கேட்கலான்னு கேட்காம அவன் வந்து என்ன பண்ணான், அந்த திறமையோட அந்த ஓட்டையும் அடிச்சு அது மேல இருக்க பெயிண்டையும் அடிச்சு திறமையா வேலை செஞ்சு அதே டயத்துல பேராசையும் படலை. அதனால இறைவன் அவனுக்கு துணையா இருந்து அவனுக்கு செல்வங்களை வழங்கினார். இது போல நாமும் வந்து என்ன பண்ணணும், நம்ம வேலையை வந்து திறமையா செய்யணும். கஷ்டப்பட்டு பரீட்சை படிக்கிறத விட புரிஞ்சுண்டு படிச்சு எழுதும்போது அதுக்கு வந்து வேல்யூ அதிகம். திறமைகளை அறிந்து கொள்வோம். விஷயங்களை புரிந்து கொண்டு ஒரு வேலையை செய்யும் போது வெற்றி அடைவோம். வாழ்க வளமுடன். உங்கள் திறமைகளை நீங்கள் வளர்த்துக் கொள்வீர்களாக. வாழ்க வளமுடன்.